ஓம் நமோ நாராயண நம. ஆண்டாள் திருவடிகளே சரணம். எல்லாம் வல்ல அருள்மிகு திரௌபதியம்மனுடைய அருளால் நமது ஆலயத்திலிருந்து திருப்பாவை திருவெம்பாவை பாடும் வாய்ப்பு கிட்டியிருக்கிறது. அதனை யான் மட்டுமே பயன்பெறாமல் செவி வழியாகவும் பயன்படும்படியாக இந்த நிகழ்ச்சி நடக்கின்றது. அந்த நிகழ்கின்ற நிகழ்ச்சியை தொடர்ந்து நாமும் பயணித்து வருகிறோம். இந்த மார்கழி மாதம் முழுவதும் தானும் பயணிப்பது மட்டுமல்லாமல் தாங்களையும் அழைத்துச் செல்கிறேன் இந்த பாடல்கள் மூலமாக. இன்று மார்கழி நான்காவது நாள், திருப்பாவை 4 நாலாவது நாள் பாசுரத்தை நாம் பார்ப்போம். ஆண்டாள் திருப்பாவையினுடைய மூன்றாவது பாசுரத்திலே தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து அப்படின்று ஆண்டாள் பாடியிருக்கிறார். பயிர்களுக்கும் உயிர்களுக்கும் எந்த ஒரு துன்பமும் விளைவிக்காமல் மழை பெய்ய வேண்டும் என்று வேண்டுகிறார். அந்த மழை வளத்தை தந்தருளுமாறு கிருஷ்ணரை வேண்டுகிறார். மார்கழியிலே நீராட நீர்நிலைகளிலே நீர் இருந்தால்தான் நாம் நீராட முடியும். அந்த நீர் வளத்தை தருவது மழை வளம்தான். அந்த மழை வளத்தை தருபவன் யார்? வருணதேவன். அந்த வருணன் மழை வளம் தர வேண்டும் என்று கிருஷ்ணனிடம் ஆண்டாள் பிரார்த்தனை செய்கிறார். லெட்டர் மாறி மாறி லெட்டர் போகிறார். அந்த லெட்டர் போடுகும் போது தான் அந்த கடிதம் மூலமாக ஒவ்வொருத்தருக்காக பாஸ் பண்ணுகிறார். அப்போ தான் அந்த மழை வளம் அந்த உயர்ந்த இடத்தில் இருக்கின்ற கிருஷ்ண பரமாத்மா மூலமாக நமக்கு மழை வளம் வேண்டும். அதுக்கு என்னெல்லாம் செய்யணும்? அதுக்கு தான் சொன்னான் மூன்றாம் பாசுரத்திலேயே நோன்பு நோற்பதால் கிடைக்கும் பலனை சொன்னால் ஆண்டாள் மும்மாரி பெய்து பசுக்கள் பாலால் இல்லம் நிறைத்து செல்வம் பெருகும் என்றவர். இந்த மூன்றாவது பாசுரத்தில் என்னென்ன சொல்லலாம்? மும்மாரி மழை பெய்யணும், பசுக்கள் பால் பொழிவதனால் அந்த நாடெல்லாம் நிறைத்து செல்வம் வளம் பெருகணும் அப்படின்னு சொன்ன அந்த பாசுரத்திலே, இந்த பாசுரத்திலே நாம் செல்வம் மிக்க வளமோடு வாழ்வதற்கு, சுபிட்சமாக வாழ்வதற்கும் கண்ணனே கருணை மழை பொழிய வேண்டும் என்று வேண்டுகிறார்.
ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாலியம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாளாதி சார்க்கம் உதைத்த சாரல் மலை போல் வாழ உலகினில் மெய்திடாய் வாழ உலகிலின் பெய்திடாய் நாங்களும் மார்கழியில் நீராட மகிழ்ந்தல ஓரெம்பாவாய். கிருஷ்ணா, எங்களை வஞ்சித்து விடாமல் மழைவளம் தந்தருள் வேண்டும். அந்த மழை எப்படி பொழிய வேண்டும் அப்படி என்பதை ஆண்டாள் அவர்கள் விரிவாக நமக்கு சொல்லுகிறார். அது கண்ணனிடம் கட்டளையிடுவது போல இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. எப்படி பெய்ய வேண்டும்? காணும் இடமெங்கும் அவளுக்கு கண்ணனே என்பதால் அவள் விவரிப்பதும் கண்ணனும் கண்ணனை சார்ந்த பொருளுக்களுமாகவே இருக்கிறது. மலைக்கு அதிபதியாக நாம் வருணதேவனை குறிப்பிட்டு சொன்னாலும் அந்த வருணனும் கண்ணனுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டவன்தான். ஆண்டாள் கண்ணனையே மலைவளம் தரக்கூடியவனாக அழைக்கிறார். எப்படி அழைக்கிறாள்? வட்ட வட்டமாக சுழன்று சுழன்று பெய்கின்ற மழைக்கு இறைவனே, நாங்கள் மார்கழி நீராடி நோன்பு இருக்க விரும்புகிறோம். அதுவும் உன்னை அடைவதற்காக நாங்கள் நோன்பு இருக்கிறோம். எனவே எப்படி நீ மழை தர வேண்டும்? கடலிலே புகுந்து கடல் நீரினை உறிஞ்சி எடுத்துக்கொண்டு வானத்துக்கு ஏறி, அந்த வானத்துக்கு ஏறி கரு மேகங்களை கொண்டு மழை பொழிய வேண்டுமா? எப்படி? கடலிலே புகுந்து கடல் நீரினை உறிஞ்சி எடுத்துக்கொண்டு வானத்துக்கு ஏறி ஊழிகாலத்துக்கு முதல்வனாய் இந்துக்களுடைய சித்தாந்தத்தின்படி பூ உலகிலே இருக்க போகும் கால அளவு மகாயுகம் எனப்படும் என்று பெயரிட்டு அதுக்கு 4 யுகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகம். இப்போ நடக்கிறது என்னன்னா, இப்போ நடக்கிற யுகம் கலியுகம். அது இன்னும் கொஞ்ச நாளில் முடிவுக்கு வரப்போகிறது. எப்படி அழிய போகுதுன்னா, இந்த பூ உலகானது ஆழி பேரலைகளால் அழிவு காணும் என்று சொல்கிறார். எப்படி? சுனாமின்னு சொல்கிறோமே, அந்த சுனாமியினால் தான் அந்த உலகம் அழிய போகுது. அந்த காலமே ஊழிக்காலம், அதாவது யுகாந்த காலம், யுகம் யுகம் அந்த முடிவு அப்படி என்று அழைக்கப்படுகிறது. இப்படி இருந்து சிருஷ்டிகளை படைக்கும் உன்னுடைய திருமேனியின் நிறம் போன்ற கருத்த மேகங்கள். உன்னோட மேகங்கள் எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க? கருத்த மேகமாக இருக்குன்னு சொல்கிறா ஆண்டாள். உன்னோட கருத்த மேகம் போல இருக்கிற, உன்னோட மேனி போல இருக்கிற கருத்த மேகங்களை கொண்டு வந்து எங்களுக்கு மழை பொழிய வேண்டும்.
நாபி கமலத்தில் தாமரை மலரை கொண்ட அந்த பத்மநாபனுடைய கையிலே இருக்கும் சுதர்சன சக்கரம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த சுதர்சன சக்கரமானது மின்னலை போன்ற அந்த சுதர்சன சக்கரம் சுற்றுகிறதா. மின்னலை போன்ற அந்த பிரகாசமான மிக்க மின்னலையும் பகவானுடைய கையிலே இருக்கும் பாஞ்சன்ய சங்கின் ஒளி போல் கர்ச்சிக்கும் இடியும் அப்படின்னு சொல்கிறார். அந்த சங்கோட ஒளி எப்படி இருக்குமா? இடி இடிப்பது போல இருக்குமா. அவர் கையில் வச்சிருக்கிற சுதர்சன சக்கரம் எப்படி இருக்குமா? மின்னல் போல இருக்குமா. இதெல்லாம் நீ ஏற்படுத்தி பகவானே உன்னுடைய கோதண்டமாகிய வில்லிலிருந்து சரமரியாக புறப்பட்டு பாய்ந்து செல்லும் அம்புகளைப் போல அந்த மலையை பொழிய செய்வாய். அந்த மலைத்துளிலாம் எப்படின்னு ஆண்டார் வர்ணிக்கிறார் பாருங்க. மலைத்துளியெல்லாம் அவர் வில் அம்பிலிருந்து வில்லிலிருந்து புறப்பட்டு வந்த அம்புகளை போல பொழிகிறதா அந்த மலைத்துளியெல்லாம். அந்த மாதிரி மழையாக பொழியச் செய்வாய். பொல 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 பொலவன்னு மழையாக பொழியணும். அப்போதுதான் நாங்கள் மார்கழியிலே நீராடவும் இந்த உலகத்தில் இருக்கிற ஆறு குளங்கள் குட்டைகளெல்லாம் நிரம்பும். அப்போ தான் நாங்கள் நீராடிவிட்டு இந்த உலகத்திலே இன்புற்று வாழவும் முடியும். எனவே வஞ்சனை இல்லாமல் மழை பொழிய செய்ய வேண்டும் என்று ஆண்டாள் வேண்டுகிறார். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் என்று ஆண்டாள் பாடியதற்கு வேறு ஒரு விதத்திலும் பொருள் சொல்லலாம். எப்படி? இன்னொன்று, ஆண்டாள் பகவான் கிருஷ்ணரை அடைய வேண்டும் என்பதற்காக மார்கழியிலே நோன்பு கடைபிடிக்கப் போகிறாள். தான் மட்டும் அந்த பேரின்பத்தை அடைவதற்காக சுயநலமாக நினைக்கவில்லை. தன்னுடைய தோழிகளும் அந்த பேரின்பத்தை அடைய வேண்டும். அந்த தோழிகள் மட்டுமல்ல, இந்த நாடே அடைய வேண்டும். நாட்டில் இருக்கின்ற உயிர்களும் அந்த பகவானை அடைய வேண்டும். அவர்களுக்காகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பகவானை மட்டும் அடைவது மட்டுமல்ல, அவனை விட்டு பிரிந்திருக்கும் நிலையிலும் அவனுடைய நினைப்பாகவே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாள் ஆண்டாள். இந்த வரத்தை தட்டாமல் அளிக்க வேண்டும் கண்ணா அப்படின்னு கிருஷ்ணனை வேண்டுகிறார். கிருஷ்ணா, நீ எப்பொழுதும் அழிவற்ற பரம்பொருள். ஊழி காலத்திற்கு பின்பு இந்த உலகத்தை மறுபடியும் சிருஷ்டி செய்யும் முதல் பரம்பொருள் நீதான். இந்த உலகம் அழிய போது, உலகம் அழிந்த பிறகும் மறுபடியும் ஒரு புதிய உலகம் தோன்றுமா அல்லவா? அப்பொழுதும் நீதான் சிருஷ்டி செய்யும் முதல் பரம்பொருள் நீதான் இருக்கப் போகிறாய். ஜீவ ஆத்மாக்களாக்கிய நாங்கள் அடிக்கடி இங்கே பிறந்தாலும் அவரவர் விதிக்கு ஏற்றபடி சரீரங்கள் அழிந்தாலும் அழியாத ஆத்மாக்களாக நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய கர்ம வினைப்படி பலன்களை அனுபவிக்க செய்கிறாய். ஆனால் ஏதோ ஒரு பிறவியில் செய்த புண்ணியம் பயனாக இப்பொழுது நாங்கள் உன்னிடத்தே நீங்கி பக்தி கொண்டவராக இருக்கிறோம். இப்படியே இந்த நிலையிலே நாங்கள் நிலைத்திருக்கும்படி நீ அருள் புரிய வேண்டும் கண்ணா என்று இந்த நான்காவது பாசுரத்திலே ஆண்டாள் கண்ணனை வேண்டி விரும்புகிறாள். அவனிடம் நீங்காத பக்தி நமக்கு ஏற்படுவதற்கு அவனுடைய அருள் வேண்டும் என்பதால் தான் ஆண்டாள் பகவான் கிருஷ்ணரை பிரார்த்திக்கிறாள் அப்படி என்று நான்காவது பாடல் முடிகிறது.